ஓம் சரவணபவ. என் தங்க பிள்ளையே, எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் உன் வார்த்தைக்கான மதிப்பு குறைந்து போகிறது. கொஞ்சம் பேச்சை குறைத்து அமைதியாக இருந்து பார். அப்போது அறிவாய் உன் மௌனத்திற்கு கிடைக்கும் மரியாதையை. உனக்கு தேவையான சக்திகள் அளிப்பவன் நானே. நீ எதையும் மனதில் போட்டு குழம்புவதில் வீணே. சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்க வேண்டும். அவசரத்தாலும் பதட்டத்தாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்ய முடியாமல் போகும். என் துணை எப்போதும் உனக்கு உண்டு. என்னை மனதில் வைத்து நீ பொறுமையாக செயல்படு. உன் செயல்களை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து சரியாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார். நிதானமும் பொறுமையும் உனக்கு நிச்சயம் நன்மையை செய்யும். அவற்றை துணையாக கொண்டு பல அற்புத விஷயங்களை நீ நல்ல விதத்தில் செய்து முடிப்பாய். பின்பு உன் வெற்றிக்கான பரிசு உனக்கு கிடைக்கும். யாமிருக்க பயமேன், என் அருள் நிச்சயம் உனக்கு உண்டு.